தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி நடந்தாலும் சரி, இல்லை கிறிஸ்தவர்கள் அதிகமானாலும் சரி, என்ன நடக்குங்கிறத நேற்று வந்து திருநெல்வேலி பக்கத்தில் இந்த வள்ளியூருங்கிற இதில் வந்து காமிச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பஸ்ஸு முழு ஒரு பேருந்து முழுக்க, அரசு பேருந்து முழுக்க கிறிஸ்தவர்களாக போயிருக்காங்க. இப்போ அந்த மதம் மாற்றத்துக்கு அங்கே கிளம்பி போயிடுறாங்க, கும்பலாக கிளம்பி போயிடுறாங்களே, அந்த மாதிரி பிட்னோட்ஸ் கொடுக்க கிளம்பி போகிறாங்க போல இருக்குது. போகும்பொழுது அதில் ஒரே ஒரு இந்து குடும்பம் உட்காந்துருக்குது. அவங்க ஊருக்குள்ளே பஸ்ஸு போகணும். ஆனால் அன்னைக்கு என்ன சொல்ற conductor என்ன சொல்றாரு, ஊருக்குள்ளே பஸ்ஸு போகாது, ஏன்னா பஸ்ஸு முழுக்க கிறிஸ்தவர்கள் இருக்காங்க, உங்க ஊருக்குள்ள எங்க பஸ் வராது, கீழே இறங்கிக்கோ அப்படின்றாரு. இவரு அடம் இல்லை, எங்க ஊருக்கு பஸ் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, அந்த conductor பேர் வந்து அந்தோணி அடிமை, பஸ்ல இருந்தது கிறிஸ்தவர்கள், நடக்கிறது திமுக ஆட்சி. எங்க விடியல் கிடைக்க போகுது மக்களுக்கு, இந்துக்களுக்கு? கடைசியில் அவர் வந்து அங்க ஊர்ல கூட்டி விட்டுருக்காங்க. அப்புறம் அந்த conductor நடத்துனர் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, மன்னிப்பு கேட்க வச்சிருக்காங்க ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து. ஏன்னா இப்ப இந்துக்கள் அங்க இருக்காங்க, அதனால மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க. இந்த நிலைமை தொடர்ந்தால் நீங்க என்ன நடக்கும்னு பாத்துக்கிடுங்க. ரெண்டாவது, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல பஞ்சப்பட்டின்னு ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா அரசு புறம்போக்கு நிலம் இருக்குது. அங்க வந்து ஆண்டாண்டு காலமாக இந்துக்கள் வந்து அன்னதானம் கொடுப்பாங்க கோயிலுக்கு. பக்கத்துல கோயில் இருக்கு, கோயில் அன்னதானம் அங்கதான் நடக்கும். இவங்க கிறிஸ்தவர்களும் அந்த நிகழ்ச்சி அந்த இதுக்காண்டி உபயோகப்படுத்திக்கிறாங்க. இப்ப கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் அதிகமானதுனால அந்த அரசு புறம்போக்கு எடுத்து இவங்களும் உபயோகப்படுத்திக்கிறாங்க. இப்ப என்ன ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் அதிகமானதுனால அங்க வந்து அன்னதானம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை இது போராட்டம் பண்றாங்க. இதனுடைய விளைவு நம்ம எப்படி யோசிக்கணும்னா, ஒருவேளை தமிழகத்தில் திமுக ஆட்சி தொடர்ந்தாலும் அல்லது கிறிஸ்தவர்கள் அதிகமானாலும் ரெண்டு வித்தியாசம், பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுக ஆட்சி தொடர்ந்தா கிறிஸ்தவர்கள் அதிகமாக தான் செய்வாங்க. ஏன்னா கிறிஸ்தவர்கள் போட்ட பிச்சையில வந்த ஆட்சி இது. இவங்க வந்து அவங்களுக்கு தான் நிப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க. அவங்க என்னதான் பண்ணாலும் சரி அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால அடிபட போவது, அழிஞ்சு போக போவது இந்து மதம் மட்டும்தான், இந்துக்கள் மட்டும்தான். அவங்களுடைய உங்களுடைய உரிமைகள் பதிக்க பறிக்கப்படும். எப்படின்னா பாத்தீங்கன்னா, சொந்த ஊருக்கு போறதுக்கு வழி இல்லை. பஸ்ல ஒரு பஸ்ல கிறிஸ்தவர்கள் அதிகமானார்கள் என்பதற்காகவே தன்னுடைய சொந்த ஊர்ல போய் இறங்க முடியல அந்த இந்துவால. ஊரெல்லாம் கிறிஸ்தவம் அதிகமாயிட்டா உங்களால ஊருக்குள்ள வசிக்க முடியுமா? ஒரு ஊர்ல கிறிஸ்தவர்கள் அதிகமாயிட்டாங்கன்றதுனால அன்னதானம் போட முடியல. அப்ப ஊரெல்லாம் கிறிஸ்தவர்கள் அதிகமாயிட்டா உங்களால உங்க வீட்டுல சோறு சாப்பிட முடியுமா? யோசிச்சு பார்க்கணும் நம்ம. இவர்கள் சிறுபான்மையாக இருக்கும் பொழுதே இந்த நிலைமை என்றால், இந்துக்களுக்கு இந்த நிலைமை என்றால், பெரும்பான்மை ஆகிவிட்டால் என்ன ஆகும்? இப்ப நம்மளால வந்து தெருவில் இருக்க ஒரு மசூதியை காமிச்சிட்டு ஊர்வலத்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை விட மாட்டேங்கிறாங்க. ஒரு தெருவில் இருக்க ஒரு சர்ச்சை காமிச்சிட்டு விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை விட மாட்டேங்கிறாங்க. அப்ப ஒரு இந்து வந்து ரோட்ல நடமாட முடியாது, ஒரு பண்டிகை கொண்டாட முடியாது, நாளைக்கு கல்யாணம் பண்ண கூட மேல அடிக்க, அதையும் சில இடத்துல சொல்லிட்டு இருக்காங்க, மேல அடிச்சுட்டு போக கூடாது, மேல இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு, கல்யாணம் மேல அடிக்கிறது இடைஞ்சலா இருக்குன்ட்டு. அப்ப ஒரு இந்து சாப்பிட முடியாது, அவன் ஊர்ல வசிக்க முடியாது, அவனால கல்யாணம் பண்ண முடியாது, ஒரு சமய ஊர்ல மத ஊர்வலம் கொண்டு போக முடியாது. இந்த நிலைமைக்கு ஆளாவதற்கு காரணம் இந்துக்களுக்கு சுய அறிவு இல்ல, உணர்வு இல்லை என்பதுதான். என்ன கொஞ்சமா சுய அறிவு நம்ம யோசிக்கணும். இவ்வளவு பேர் பேச, இப்ப நம்ம பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா எதுக்காக பேச, எனக்காண்டியா பேசிட்டு இருக்கேன், உங்களுக்காண்டி, உங்களுடைய குழந்தைக்காண்டி பேசிட்டு இருக்கேன் உட்காந்துட்டு. நாளைக்கு உன் குழந்தை தான் ரோட்ல போக முடியாது, உன் குழந்தை ரோட்ல அன்னதானம் சாப்பிட போக முடியாது, சாப்பிட போட முடியாது, உன்னுடைய குழந்தை தான் கோயிலுக்கு போக முடியாது, உன்னுடைய குழந்தை தான் இந்த மாதிரி பஸ்ல போக முடியாது. நடந்தே போய்க்கிறேன்பா, நான் அன்னதானத்துக்கு போடலாம், கோயில்லாம் இது பண்ண மாட்டேன்பா, நடந்தே போய்க்கிறேன்பா நான் அப்படின்னா நாசமா போவாங்க. இல்ல கொஞ்சமாவது அறிவு இருக்கு, உணர்வு இருக்கு அப்படின்னா யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தெளிவா இருங்க.